உலகெங்கிலும் வாழும் T N T V தமிழ் ஊடகம் மற்றும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பதினோராவது உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு கடந்த ஆண்டு மலேசியாவில் மிகச்சிறப்பாக மலாயா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுவது வழக்கமாக கொள்ளப்பட்டுள்ள இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு அடுத்ததாக சிங்கப்பூர், புதுச்சேரி அல்லது தமிழ்நாட்டில் சென்னையில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அதற்கான இடம், ஏற்பாடுகள் ஆகியவற்றெல்லாம் செய்து வந்த இந்திய கிளை ஐஏடிஆர் என்று சொல்லக்கூடிய International Association of Research Tamil Research, இந்த உலகத் தமிழாராய்ச்சி மன்றம். ஏன் இந்த உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் என்பது ஆங்கிலத்திற்கு, ஏன் தமிழில் மன்றம் என்று நீங்கள் பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று சிலர் வந்து ஐயத்தை எழுப்புறாங்க. தமிழ்நாட்டில் அரசு நிறுவனமான உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் இருக்குது. இந்த உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் தரமணியில் உள்ள இந்த நிறுவனமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகளார் அவர்கள் தொடங்கிய இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டினுடைய அதனுடைய ஒரு செயல்பாடாக அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் நீங்கள் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு நீட்சியாக, ஒரு தொடர்ச்சியாக, நினைவாகத்தான் அந்த உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனமே தர தரமணியில் தொடங்கப்பட்டது. தற்பொழுது உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் என்று இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு நடத்தக்கூடிய ஐஏடிஆரும் அப்படி சொல்லும்போது இதில் பெயர் குழப்பம் வருகிறது என்று தரமணியில் உள்ள உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தினர் பலமுறை எடுத்து சொல்லியும், இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டுக்கு வர வேண்டிய தொலைபேசி அழைப்புகளெல்லாம் உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனம் தரமணிக்கு செல்கின்ற காரணத்தினாலும், கடித போக்குவரத்து அவர்கள் செல்கின்ற காரணத்தினாலும், அதன் பிறகு அவர்கள் விடுத்த வேண்டுகோள், இந்த நடைமுறை சிக்கல்கள் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐஏடிஆர் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படக்கூடிய International Association for of Tamil Research என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தமிழில் உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் காரணமாகத்தான், மற்றபடி வந்து வேண்டுமென்றே யாரும் பெயரை மாற்றவில்லை. எனவே இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த அமைப்பினுடைய தலைவர் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்ரீ மாரிமுத்து ஐயா அவர்கள், மலேசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேராசிரியர், தமிழ் அறிஞர், தமிழ் பேரறிஞர் அவர். அடுத்தாக என்னுடைய செயலாளராக இருக்கக்கூடிய, இந்திய கிளை செயலாளராக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா நந்தன் மாசிலாமணி அவர்கள். ஸோ இவங்க தான் வந்து மலேசியாவில் மிக வெற்றிகரமாக பதினோராவது மாநாட்டை நடத்தி முடித்தார்கள். பன்னிரெண்டாவது மாநாடு த தற்பொழுது அந்த மாநாட்டை முன்னின்று நடத்துவதற்கு எஸ்ஆர்எம் குழும நிறுவனம் முன்வந்திருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான ஒரு அடிப்படை காரணமாக எஸ்ஆர்எம் நிறுவனத்தினுடைய தலைவர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் அழகான ஒரு காரணத்தையும் அவர்கள் விளக்குனாங்க. இதற்கான இந்த அறிவிப்பு நிகழ்வில் அவர் விளக்குனாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் காலத்தில் நடைபெற்ற உலகத்தமிழாராய்ச்சி மாநாட்டின் போதுதான் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு தங்கும் வசதி தம்மிடம் கேட்டதாகவும், அதற்கு திருச்சியில் வந்து தற்பொழுது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் வந்து அப்போ ஹோட்டல் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவர்களுக்கு அந்த இடமெல்லாம் கொடுத்து அதன் அதற்கு பிறகு அது விரிவாக்கம் நாங்கள் செய்தோம். அப்படி விரிவாக்கம் செய்யப்பட்ட அந்த விடுதி, அந்த ஹோட்டல் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்று மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று நம்பர் ஒன் ஹோட்டலாக இருக்கிறது. எனவே அந்த நன்றி உணர்ச்சி அடிப்படையில் நான் இந்த உலகத் தமிழ் மாநாட்டின் காரணமாக தமிழ்தான் எமக்கு இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார வலிமையை, வளர்ச்சியை எட்ட எனக்கு உதவியது. எனவே இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டிற்கு நான் திருப்பி செலுத்த வேண்டிய கடன் இருக்கிறது, தொகை இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் இதை முன்னின்று நடத்துகிறேன் அப்படின்னு அவ்வளவு அழகான ஒரு கல்வியாளராக, ஒரு தமிழ் ஆர்வலராக, ஒரு தமிழராக அவர் இப்படிப்பட்ட அந்த கருத்தை சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஏப்ரல் மாதம் இந்த பனிரெண்டாம் உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு நடைபெறுகிறது. இதனுடைய கருத்து வந்து பார்த்திங்கன்னா, உலக மொழிகளில் தமிழின் ஆளுமையும் தாக்கமும் என்பது தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறக்கூடிய அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறக்கூடிய இந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டினுடைய மைய கருத்து. இதற்கான அழைப்புதல் மற்றும் அழைப்புதல் மற்றும் அறிவிப்புகள் வந்து முறையாக நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டினுடைய சிறப்புகளாக சொல்லப்பட்டிருக்கக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா, அயல் மாநிலங்களிலும் அயல் நாடுகளிலும் வசிக்கின்ற தமிழ் அறிஞர்கள், படைப்பாளர்கள், ஆய்வாளர்கள், ஊடகவியலாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மாநாட்டில் பங்கேற்க அழைக்கப்படுவார்கள். அடுத்ததாக பாரம்பரிய நவீன ஓவியங்களும் தமிழ் திரைப்பட வரலாறும் மாநாட்டில் காட்சிப்படுத்தப்படும். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கென கட்டுரை போட்டி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும். அது குறித்த விவரம் பின்னர் அறிவிக்கப்படும். உலகெங்கிலும் தமிழ்ச் சங்கங்கள், மன்றங்கள், அமைப்புகள் அழைக்கப்ப அழைக்கப்படுவதுடன் சிறந்த தமிழ் பணியாற்றும் அமைப்புகளுக்கு விருதுகள் வழங்கப்படும். சிறந்த ப சிறந்த படைப்பிலக்கியங்கள், ஆய்வுகள், தமிழுக்கு தொண்டாற்றிய அறிஞர் பெருமக்கள், சிறந்த குறும்படங்கள் அடையாளம் காணப்பட்டு விருதுகள் வழங்கப்படும். சென்ற முறை அறிவிக்கப்பட்ட மொழிபெயர்ப்பு நூல்களும் பெண்கள் மலரும் இந்த மாநாட்டில் வெளியிடப்படும். பிற மொழியை தாய்மொழியாக கொண்டு தமிழில் ஆய்வு செய்தவர்கள் மாநாட்டுக்கு அழைக்கப்பட இருக்கிறார்கள். மாநாட்டில் நமது பாரம்பரிய விளையாட்டுகளும் கலைகளும் நிகழ்த்தப்படும். திருநங்கைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு அமர்வுகள் அமைக்கப்படும். தமிழர் பாரம்பரிய உணவுகள், மருத்துவம், கலைகள், கைத்திறன், நெசவு போன்றவை காட்சிப்படுத்தப்படும். பக்தி இலக்கியங்கள், நவீன இலக்கியங்கள், சிறு பத்திரிகைகள், தமிழ் கணினி, சிறார் இலக்கியங்கள், தமிழ் மருத்துவம் ஆகியவற்றுக்கென தனி அரங்குகள் அமைக்கப்படும். ஒவ்வொரு நாட்டிலும் மேற்கொள்ளப்பட்ட தமிழ் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வரங்குகள் அமைக்கப்படும். தமிழுக்கு தொண்டாற்றிய தேசிய திராவிட தமிழ் இயக்கங்களின் பங்களிப்புகள் பற்றி அமர்வு அமர்வுகளுக்கு தனி அரங்குகள் அமைக்கப்படுகின்றன. இம்மாநாட்டில் பங்கேற்க அனைத்து கட்சியினருக்கும் அழைப்பு விடுக்கப்படும். இவ்வாறு உலகத் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு பன்னிரெண்டாவது மாநாட்டிற்கான முறையான அறிவிப்புகள் நேற்று, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி வெளியிடப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது அதற்கான ஏற்பாடுகள் மிக விரைவாக செயல்பட்டிருக்கின்றன. உலகம் முழுவதும் இருந்து இந்த முறை மிக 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 பெரிய அளவில் இந்த மாநாடு நடத்தப்பட இருக்கிறது என்பதை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள்.
பலரும் வந்து பார்த்திங்கன்னா இணைய ஊடகங்களிலும் சிறு சிறு சலனங்களை சலசலப்புகளையும் இந்த ஐஏடிஆர் பற்றியும் உலகத் தமிழாராய்ச்சி மாநாடுகள் பற்றியும் கிளப்பி கொண்டிருக்கிறார்கள். அவை அத்தனையுமே மிகவும் பிழையான, பொய்யான, தவறான கருத்துகள். ஐஏடிஆர் என்பது இடையில வந்து சில அமெரிக்காவில் சில நடைபெற்ற அந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் சில சிக்கல்கள் ஏற்பட்டன. அதே போல் இதற்கு முன்பிருந்த அமைப்பினர் வந்து இலங்கையிலும் முறையாக நடத்தப்படாமல் பாதி பாதியிலேயே அந்த உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு இலங்கையிலே வந்து முறிவுற்றது என்பதை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ்ரீ மாரிமுத்து ஐயா அவர்கள் அந்த ஐஏடிஆரை மீட்டு அதன் தலைவராக அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு மிகச்சிறப்பாக மிகப்பெரிய வெற்றிகரமாக மலேசிய பிரதமர் கலந்து கொண்ட அவ்வளவு சிறப்பு பெற்ற ஒரு மாநாடாக பதினோராவது மாநாடு மலேசியாவில் கடந்த முறை நடைபெற்றது. தற்பொழுது அதற்கு பிறகு தற்பொழுது தமிழ்நாட்டில் சென்னையில் எஸ்ஆர்எம் குழும பல்கலைக்கழக வளாகத்தில் மிகப்பெரிய அளவில் பனிரெண்டாவது மாநாடு நடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட தங்கும் வசதிகள் மட்டுமே இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு, அதாவது வந்து வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள், தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மாவட்டங்களிலிருந்தும் வந்து பங்கேற்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மிக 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 பெரிய அளவில் தனித்தனி அரங்குகள், அதாவது வந்து திராவிட இலக்கியங்கள், திராவிட தமிழ் பங்காற்ற பங்காற்றியவர்களுக்கு அவர்களுக்கு தனி அரங்குகள், அதே போல் நீங்கள் தமிழ் தேசியத்தின் வாயிலாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனி அரங்குகள் என்பதெல்லாம் தனித்தனி அரங்குகளாக தற்பொழுது அமைக்கப்படுகின்றன. ஏனென்றால் அவர்களுடைய பங்களிப்பை நீங்கள் கட்சி, மதம், இனம், மொழி, அமைப்பு எல்லாத்தையும் தாண்டி தமிழுக்கு ஆற்றிய பங்குகள் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் தான் அரசியல் கட்சியினரிருந்து அமைப்புகள் வரையிலும் அழைக்கப்பட்டு தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் இந்த மாநாட்டிற்குள்ளே நீங்கள் அந்த வளாகத்திற்கு நுழையும் பொழுது உங்கள் அரசியல் கட்சி அடையாளங்கள், மத அடையாளங்கள், இன அடையாளங்கள், மொழி அடையாளங்கள் எல்லாம் வெளியே கழற்றி வைத்துவிட்டு வந்து உள்ளே தமிழ், தமிழுக்காக உங்களுடைய பங்களிப்பு என்ப என்ன என்பதை சொல்லி தமிழுக்கு அந்த மாநாட்டிலும் உங்களுடைய பங்களிப்பை அளித்து கொண்டு வெளியே போய் நீங்கள் சண்டை போட்டுக்குங்க, மறுபடியும் அடிச்சுக்குங்க அப்படிங்கிறதா நந்தன் மாசிலாமணி ஐயா அவர்கள் போன முறையே நகைச்சுவையாகவும் அதே போல மிக அளவாக குறிப்பிட்ட ஒன்று. எனவே அந்த அடிப்படையில் தான் தமிழுக்கு பங்காற்றிய அத்தனை பேரையும் ஏன் ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகள் அழைக்கிறீங்க தமிழ் மாநாட்டுக்கு என்று ஏழாம் அறிவு எட்டாம் அறிவுக்கு சொந்தக்காரர்கள் போல பல கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த அரசியல்வாதிகள் தான் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பிரதிநிதிகளாக சென்று அமரக்கூடியவர்கள், சட்டம் இயற்றக்கூடிய அந்த வல்லமை படைத்தவர்கள். எனவே அந்த அரசியல்வாதிகளை, அரசியல் தலைவர்கள் எல்லாம் அழைத்து மாநாட்டுக்கு அழைப்பது தான் உசிதமானது. ஏனென்றால் சும்மா நம்ம தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ் இலக்கியங்களுக்கு விருது மட்டுமே கொடுத்துட்டு போயிருந்தா பத்தாது. அடுத்தடுத்து ஆட்சி அதிகாரங்களில் அமரக்கூடியவர்களுக்கு, அமர்ந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த தமிழ் பற்றிய தேவைகள், தமிழினுடைய எதிர்காலம் பற்றிய மிக முக்கியமான அக்கறையையும் அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டிய கடமை ஒரு தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் உணர்வாளர்களுக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு செயலைத்தான் ஐஏடிஆர் உலகத் தமிழ் ஆராய்ச்சி மன்றம் என்று நம்ம அழைக்கப்படக்கூடிய தனிநாயகம் அடிகளார் அவர்களால் தொடங்கப்பட்டு தற்பொழுது டான்ஸ்ரீ மாரிமுத்து அவர்களை தலைவராகவும் இந்திய கிளை செயலாளராக திரு நந்தன் மாசிலாமணி அவர்களை கொண்டும் இந்த ஐஏடிஆர் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி மிக நேர்த்தியான மிக உயர்வான ஒரு பங்களிப்போடு அப்பழுக்கு இல்லாமல் குறைபாடு இல்லாமல் செய்யக்கூடிய இந்த செயல்பாடுகளை சிதைக்கும் நோக்கத்தோடு தான் சிலர் வந்து, ஏன்னா தமிழ் மட்டும் வளர்ந்துடக்கூடாது, தமிழர்கள் வளர்ந்துடக்கூடாது, ஆனால் தமிழ் வாழ்க என்று மட்டும் கூறுவோம் என்று சொல்லக்கூடிய இந்த போலி கும்பல் ஒன்று, பித்தலாட்ட கும்பல் ஒன்று, இவர்களுக்கு பின்னணியில் வந்து பார்த்திங்கன்னா பல வந்து குறிப்பிட்ட சில பேரில் இருக்காங்க. அவர்கள் பெயரை சொன்னாலோ அவருடைய மத நிறுவனங்களை சொன்னாலோ அது உடனே வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ வந்து ஒருதலை பட்சமாக பேசுவதைப் போல ஆகும். உலக மக்களுக்கு தெரியும் ஒவ்வொரு அவர்களெல்லாம் எப்படி வந்து ஈழத்தமிழர்களுக்கு அவருடைய போராட்டங்களுக்கு உள்ளே பூந்து குறுக்கு சால் ஓட்டி அதை கொலையை கொலைய வைத்தார்கள் என்று தெரியும். தமிழுக்கும் தமிழருக்கு பாடுபடுவதைப் போல, ஆனால் அவருடைய பின்புலமெல்லாம் செயல்பாடுகள் எல்லாம் தமிழை அழிப்பதும், தமிழுக்குள் இடைச்சல்கள் இருக்கிறது திருக்குறள் எல்லாம் என்று சொல்லி அவற்றை சிதைப்பதுமான அந்த நுட்பமான தமிழர்களோடு தமிழராக கலந்து கொண்டு தமிழை அழிக்கக்கூடிய நுட்பமான பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இவற்றையெல்லாம் கடந்து தமிழர்கள் விழித்தெழுந்து விட்டார்கள். எனவே இது போன்ற ஏமாற்று பித்தலாட்டக்காரர்களுடைய இந்த பொய் பரப்புரைகளை யாரும் நம்ப தயாராக இல்லை. இனிமேல் தமிழர்கள் நம்பி ஏமாறவும் போவதில்லை என்பது தெளிவாக இருக்கிறது. தற்பொழுதே உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரெண்டாவது மாநாட்டிற்கு தயாராகுங்கள். அனைவரும் கலந்து கொள்ளலாம். எனவே இப்பொழுதே அதற்கு ஆயத்தமாகுங்கள். கட்டுரைகள் எழுதக்கூடியவர்கள் கட்டுரைகளை அனுப்பலாம். நீங்கள் தங்களுடைய ஆய்வு கட்டுரைகளை அனுப்புங்கள். இவற்றுக்கெல்லாம் அடுத்தடுத்த விவரங்களை நீங்கள் பெறுவதற்கு நீங்கள் TNTV தமிழ் ஊடகத்தை தொடர்ந்து நீங்கள் பின் பின்பற்றுங்கள். உலகத் தமிழாராய்ச்சி இந்த மாநாட்டினுடைய அனைத்து செய்திகளும் அவ்வப்பொழுது நாம் இதிலே பகிர்கிறோம். இதற்கு மேலும் நீங்கள் வந்து உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டாலும் நீங்கள் பின்னூட்டங்களில் இடலாம். அவற்றுக்கான மின்னஞ்சல் மற்றும் தொலைபேசி இணைப்பு இணைப்புகள் ஆகியவையெல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த காணொலி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தொடர்பு கொண்டு கொள்ளலாம் ஐஏடிஆரை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதே போல் உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் நடத்தக்கூடிய ஐஏடிஆர் நடத்தக்கூடிய உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு, அதாவது பனிரெண்டாவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நாம் இப்பொழுதே ஆயத்தமாவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.